நாராயண நாமத்தின் பலன் என்ன? ஒரு நாள் தேவலோகத்தில் இருக்கும் நந்தவனத்தில் நாராயண நாமத்தை உச்சரித்தபடியே உலவிக் கொண்டிருந்தார் நாரதர். அப்போது உலக உயிர்களுக்கெல்லாம் படி அளந்துவிட்டு திரும்பிய சிவபெருமான் நாரதரின் எதிரில் வந்து நின்றார். சிவபெருமான் வந்ததை கூட கவனிக்காத நாரதர் நாராயண நாமத்தை உச்சரிப்பதிலேயே மனம் லயித்து போயிருந்தார். இதை பார்த்த சிவபெருமான், நாரதா, நான் உன் எதிரில் நிற்பது கூட தெரியாமல் இந்த நந்தவனத்தின் அழகில் மயங்கி கிடக்கிறாயே, உனக்கு தலைகனம் அதிகமாகி விட்டதா என்று கேட்கிறார். தனக்கு முன்னால் சிவபெருமான் நிற்பதை பார்த்து ஒரு கணம் அதிர்ந்து போனார் நாரதர். என்னை மன்னித்து அருளுங்கள் ஈசனே, நான் நாராயண நாமத்தை தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருந்தேன். நான் நாராயண நாமத்தின் சுவையில் மூழ்கி போயிருந்தேன். அதனால்தான் தாங்கள் வந்ததை கவனிக்கவில்லை. இச்சிறியவனை மன்னித்தருளுங்கள் என்று பணிவோடு கூறுகிறார். இதை கேட்டு மனதுக்குள் சிரித்து கொண்ட சிவபெருமான், இன்று நாரதரை நாம் சோதிக்க வேண்டும் என்று முடிவு செய்து, நாரதா, நீ அடிக்கடி நாராயணா நாராயணா என்று சொல்கிறாயே, அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்கிறார். எம்பெருமான் ஈசனின் கேள்வியை கேட்ட நாரதர் ஆடிப்போனார். அப்போதுதான் இத்தனை காலமும் நாராயண நாமத்தை அதன் பொருள் தெரியாமலேயே சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்பதை எண்ணி வெட்கி தலை குனிந்தார் நாரதர். உடனே தன்னை சுதாரித்து கொண்ட நாரதர் சிவபெருமானிடம், அனைத்து உலகையும் ஆளும் ஈசனே, நாளை மாலை சூரிய அஸ்தமனத்துக்குள் நாராயணா என்னும் நாமத்திற்கான பொருளை அறிந்து உங்களிடம் வந்து சொல்கிறேன், எனக்கு உத்தரவு தாருங்கள் என்று அவ்விடம் விட்டு செல்கிறார் நாரதர். ஆனாலும் நாரதரின் மனதிற்குள் இந்த சந்தேகத்தை யாரிடம் சென்று கேட்பது என்ற பெரிய போராட்டமே நடந்து கொண்டிருந்தது. உடனே தேவ குருவான பிரகஸ்பதியை சந்தித்தால் நாராயணா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் சொல்லிவிடுவார் என்று நாரதர் நினைக்கிறார். உடனே பிரகஸ்பதியை சந்திக்கும் நாரதர், தேவகுருவே, நாராயணா என்னும் வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறேன். தயவு கூர்ந்து அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று தாங்கள் கூற வேண்டும் என்று கேட்கிறார். நாரதனின் தவிப்பை புரிந்து கொண்ட பிரகஸ்பதி, நாரதா, இந்த கேள்விக்கு பதில் சொல்வது மிகவும் சுலபமான விஷயம். நாரம் என்றால் தண்ணீர், அயனம் என்றால் வீற்றிருப்பது, தண்ணீரிலேயே வீற்றிருக்கக்கூடியவன் என்று பொருள் என்று சொல்கிறார். ஆனால் பிரகஸ்பதியின் இந்த பதில் நாரதருக்கு திருப்தியை தரவில்லை. தண்ணீரில் வீற்றிருக்கும் அனைவரையும் நாம் நாராயணா என்று அழைக்க முடியுமா என்று தோன்றியது அவருக்கு.
உடனே தனது சந்தேகத்தை போக்கிக் கொள்ளவும் ஈசனுக்கு பதிலளிக்க வேண்டியும் நேரடியாக நாராயணரை சந்தித்து விடலாம் என்று நாரதர் முடிவு செய்கிறார். உடனே பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமனிடம் வந்தார். என் இதயத்தில் குடிகொண்டிருக்கும் பெருமாளே, நான் அனுதினமும் நாராயணா நாராயணா என்று தங்களுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இன்று சிவபெருமான் நாராயணா என்ற நாமத்திற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டுவிட்டார். எனக்கு அந்த நாமத்திற்கான அர்த்தம் தெரியவில்லை. ஆகையால் தாங்களே தயவு செய்து அந்த நாமத்திற்கான பொருள் என்ன என்று சொல்லிவிடுங்கள் என்று பணிகிறார் நாரதர். நாரதர் கேட்ட இந்த கேள்வி சிவபெருமானின் திருவிளையாடல் என்பதை உணர்ந்து கொண்ட நாராயணர் மெல்ல சிரித்தார். நாரதா, என்னுடைய பல நாமங்களில் இதுவும் ஒன்று. அதனால் நாராயணா என்னும் நாமத்துக்கு எனக்கும் அர்த்தம் தெரியவில்லை. நீ வேண்டுமானால் பூலோகத்துக்கு சென்று ஒரு சிறிய பூச்சியை பிடித்து அந்த பூச்சியிடம் வேண்டுமானால் கேட்டு தெரிந்து கொள்ளேன் என்கிறார். நாரதருக்கோ மிகுந்த குழப்பம். தேவர்களின் குருவான பிரகஸ்பதிக்கே தெரியாத விளக்கம், அதுவும் பூலோகத்தில் உள்ள சிறு பூச்சிக்கு எப்படி தெரியும் என்று குழம்பி போகிறார். ஆனால் பகவானின் வார்த்தையை தட்ட முடியாதே. வேறு வழியின்றி பாற்கடல் வாசனை வணங்கி பூலோகத்துக்கு செல்கிறார். அங்கு சென்று ஒரு சிறு பூச்சியை பிடித்து, நாராயணா என்ற பெயருக்கு உனக்கு பொருள் தெரியுமா என்று கேட்கிறார். ஆனால் நாரதர் நாராயணா என்ற வார்த்தையை உச்சரித்த அடுத்த வினாடியே அந்த பூச்சி பரிதாபமாக இறந்து போனது. இதை கண்ட நாரதர் பதறி அடித்து பயத்துடன் நாராயணனிடம் ஓடி வந்தார். நடந்த விஷயத்தை கேட்ட நாராயணர், பூச்சி இறந்ததால் கலங்காதே நாரதா, பூலோகத்தில் இருக்கும் கிளியிடம் போய் கேள், நாராயணா என்னும் வார்த்தைக்கு அர்த்தம் கிடைக்கும் என்று சொல்கிறார். கிளியிடம் போய் கேட்பதற்கு நாரதருக்கு தயக்கமாக இருந்தது. ஆனாலும் பகவான் சொல்லிவிட்ட காரணத்தால் உடனே பூலோகத்தில் இருக்கும் ஒரு கிளியிடம் வந்தார். கிளியே, நாராயணா என்னும் வார்த்தைக்கு உனக்கு அர்த்தம் தெரியுமா என்று கேட்கிறார். ஆனால் நாராயணா என்னும் வார்த்தையை உச்சரித்து முடித்த அடுத்த கணமே அந்த கிளியும் பரிதாபமாக இறந்து போனது. இதனால் பயந்து போன நாரதர், நொடிக்கு ஒரு முறை நாம் நாராயணா என்று உச்சரிக்கின்றோமே, ஒருவேளை நாமும் இறந்து விடுவோமோ என்ற பயத்துடன் மறுபடியும் நாராயணனிடம் ஓடி வந்தார். நடந்த விஷயங்களை நாரதர் நாராயணனிடம் சொல்ல, நாரதா, அந்த கிளிக்கு ஆயுள் முடிந்து போயிருக்கும், அதனால் அது இறந்திருக்கலாம். அதை நினைத்து நீ வருந்தாதே என்று சொல்லிவிட்டு, அதோ தெரிகிறதே அந்த காராம் பசு, அந்த பசுவின் கன்றிடம் போய் நாராயணா என்னும் வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று கேள் என்கிறார் நாராயணன். இந்த முறை நாரதரின் மனதுக்குள் நடுக்கமே ஏற்பட்டுவிட்டது. நாம் நாராயணா என்று சொல்லி அந்த பசுவின் கன்றும் இறந்துவிட்டால் அந்த பசுவின் பாவம் நம்மையல்லவா வந்து சேரும் என்று நாரதர் யோசிக்க ஆரம்பிக்கிறார். ஆனாலும் நாராயணனின் வார்த்தைகளை தட்ட முடியாது என்பதால் நேராக அந்த பசுவின் பிறந்த கன்றிடம் சென்று வேறு எதுவும் கேட்காமல் நாராயணா என்ற வார்த்தையை மட்டும் சொல்கிறார். அவ்வளவுதான். அந்த வார்த்தையை கேட்ட அந்த பசுவின் கன்றும் இறந்து போகிறது. இதை பார்த்த நாரதரின் மனதுக்குள் மிகப்பெரிய பிரளயமே ஏற்பட்டு விட்டது. உயிர்களை காக்கும் விஷ்ணுவின் நாமம் எதனால் உயிர்களை கொள்கிறது என்று நாரதர் திகைத்து போகிறார். உடனே தனது சந்தேகத்தை நாராயணனிடமே தெரிவிக்க நினைத்த நாரதர் மறுபடியும் பாற்கடல் வாசனை வந்து பணிகிறார். நடந்ததை பெரும் தயக்கத்துடன் நாரதர் சொல்ல, அதை கேட்ட நாராயணரோ, நாரதா, பிறந்த உயிர்கள் அனைத்தும் ஒரு நாள் விதி முடிந்து இறந்துதான் ஆக வேண்டும். அதனால் நீ இதையெல்லாம் நினைத்து கவலைப்பட வேண்டாம். நேரடியாக பூலோகத்துக்கு சென்று இளவரசன் ஒருவனை சந்தித்து அவனிடம் நாராயணா என்னும் நாமத்திற்கு விளக்கம் தெரிந்து கொள் என்று சொல்கிறார். ஆஹா, யமதர்மன் செய்ய வேண்டிய வேலைகளை நாராயணர் நமது மூலமாக செய்கிறார் போல என நினைத்து கொண்ட நாரதர் மெதுவாக பூமிக்கு வருகிறார். அங்கு வித்யாபுரி நாட்டின் இளவரசன் மகேந்திரவர்மனை நாரதர் சந்திக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் இவனும் சாகப் போகிறான் என்று பயந்து கொண்டே, மகேந்திரவர்மா, நாராயணா என்னும் நாமத்திற்கு உனக்கு அர்த்தம் தெரியுமா என்று கேட்கிறார். இந்த கேள்வியை கேட்டு முடித்த பின்னரும் மகேந்திரவர்மனுக்கு எதுவுமே ஆகவில்லை. இதை பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டார் நாரதர். மகேந்திரவர்மா, நாராயணா என்னும் சொல்லுக்கு விளக்கம் தெரிந்தால் தயவு செய்து என்னிடம் சொல்லிவிடு என்று கேட்கிறார். நாரதரின் கேள்வியை புரிந்து கொண்ட மகேந்திரவர்மன், நாரதரே, நான் ஒரு கதை சொல்கிறேன். அதை கேட்ட பின்பு நாராயணா என்னும் நாமத்திற்கான அர்த்தம் என்ன என்பது உங்களுக்கே புரிந்துவிடும் என்கிறான். உடனே நாரதர் மிகவும் ஆர்வமாக மகேந்திரவர்மனின் பேச்சை கேட்கத் தொடங்குகிறார். நாரதர் பெருமானே, நான் முற்பிறவியில் சிறு பூச்சியாக பிறந்திருந்தேன். அப்போது நீங்கள் என் அருகில் வந்து நாராயணா என்ற வார்த்தையை உச்சரித்த உடனே எனக்கு மோட்சம் கிடைத்தது.
நான் கிளியாக பிறந்தேன். அப்போதும் தாங்கள் வந்து என் காதில் நாராயணா என்ற சொல்லை சொன்னவுடன் எனக்கு மறுபடியும் மோட்சம் கிடைத்தது. நான் பசுவின் கன்றாக பிறந்தேன். பசுவின் கன்றாக நான் இருக்கும்போது தாங்கள் மறுபடியும் சொன்ன நாராயணா என்ற வார்த்தையால் தற்போது இளவரசனாக பிறந்திருக்கிறேன். இப்பிறவியில் தாங்கள் ஒரு முறை அல்ல, இரு முறை நாராயணா என்னும் திருமந்திரத்தை என்னிடம் கூறிவிட்டீர்கள். அதனால் நான் மீண்டும் பிறவாத முக்தி நிலை பெற்று நாராயணனின் பாதத்தில் ஐக்கியமாக போகிறேன் என்று கூறுகிறான். இதை கேட்ட பிறகுதான் நாரதருக்கு நாராயணா என்ற வார்த்தைக்கு வாழும் காலத்தில் நல் பிறப்பையும் ஐஸ்வர்யத்தையும் அருளும் திறவுகோல் என்பது புரிகிறது. வாழ்க்கைக்கு பிறகு மீண்டும் பிறவி இல்லாத வைகுண்ட பிராப்தியை கொடுக்கும் வரம் என்பதே பொருள். மலர்ந்த முகத்துடன் தெளிந்த மனதுடன் வீணையை மீட்டிக்கொண்டே நாராயண நாராயண என்ற நாமத்தை உச்சரித்தபடி கைலாயத்தை நோக்கிச் சென்றார் நாரதர்.